கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதல்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நீங்கள் பழக்கமான எல்லைகளை கடந்து புதிய பிரதேசங்களுக்குள் நுழைய வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். இன்றைக்கு இது உங்களுக்கு தீர்க்க தரிசனமாகவும் வேதத்தின் ஆசீர்வாதமான வார்த்தையாக இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் ஆவியானவர் மூலம் உங்களுக்கு கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இங்கே யோசேப்பை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவன் இருந்த இடத்தில் பிறந்த இடத்தில் இருக்காமல் தேவன் அவனை குறித்து வைத்திருந்த திட்டம், அவனை தேவன் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் ஆசீர்வதித்து அவன் மூலம் என் பின்னால வரப்போகிற பஞ்சங்கள்ல தன் உறவினர்களுக்கும் தன் தகப்பனுக்கும் சகோதரருக்கு உதவி செய்யும்படிதான் இந்த திட்டம் நடந்தது. இந்த திட்டத்தை தேவன் நிறைவேற்றுவதற்கு யோசேப்பு கடந்து போன பாதை மாதிரி நீங்களும் இதை கேட்கிற அநேகர் நீங்கள் பிறந்த அந்த இடத்தை விட்டு வெளி தேசங்களில் கடல் கடந்து பல மைல் தூரம் கடந்து நீங்கள் ஏதோ ஒரு தேசத்தில் சவுதியில் இருக்கலாம், யூஏயில் இருக்கலாம், யூகேயில் இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், எங்கே வேணா நீங்க இருக்கலாம். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. நான் சொல்றது, நீங்க அநேகரால பாதிக்கப்பட்டு கூட தன்னுடைய ஜென்ம தேசத்தில் இருக்க முடியாமல் வெளி தேசங்களுக்கு வந்து வேலை செய்து கொண்டு இருக்கலாம். அநேக பிரச்சனைகள் போராட்டத்தால நீங்க அங்க நிக்க முடியாம, அநேகருடைய புறக்கணிப்பு அவகணிப்புனால நிக்க முடியாம நீங்க வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களா இருந்து அங்க நிக்க முடியாம நீங்க இன்னொரு தேசத்துக்கு வந்திருக்கலாம். இதெல்லாமே தேவனுடைய திட்டமும் சித்தம் தான். அந்த நேரம் நமக்கு அது வலிக்கும், வேதனையா இருக்கும். உறவுகளை பிரிந்து உறவுகளை புறக்கணிப்பு அவகணிப்பு அப்ப தாங்க முடியாம நீங்க விரும்பினவர்களால் கூட கைவிடப்பட்டு கூட நீங்க வெளி தேசத்திற்கு வந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்குமோ நீங்க நன்றி சொல்லுங்க தேவனுக்கு. யோசேப்பை இப்படிதான் அவருடைய சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள் பாருங்களேன். ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்திலும் அதற்கு பிறகு 25ஆம் வசனத்திலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அவர்கள் இஸ்மவேலர்களுடைய கூட்டத்தை கண்டு அவர்கள் எகிப்துக்கு கொண்டு போகும்படி கந்தவர்க்கங்கள், பிசின் தைலங்கள், வெள்ளை போளத்தை ஒட்டகங்கள் மேல் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இஸ்மவேலர்கள் ஆகிய மீதியானர்கள் கைகளில் யோசேப்பை தன் சகோதரர்கள் விற்று போட்டு விடுகிறார்கள். அப்படி அவர்கள் மீதியானர்கள் எடுத்துக்கொண்டு போய் அந்த யோசேப்பை எங்கே போய் சேர்க்கிறார்? எகிப்தில ராஜாவோட அரண்மனையில கொண்டு போய் சேர்க்கப்படுகிறார். இன்றைக்கு நீங்களும் இந்த வெளி தேசங்களுக்கு வருவதற்கு அநேகருடைய கைகள் மூலமாக வந்திருப்பீங்க. ஆனா நிச்சயமா நான் சொல்றேன், அந்த கைக்கு பின்னாலெல்லாம் தேவனுடைய பலத்த கரம், ஆசீர்வாதத்தின் கரம் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அந்த யோசேப்பின் சகோதரர்கள் விட்டு போட்டாங்க. விட்டு போட்ட சகோதரர்களுக்கு எப்படி இந்த யோசேப்பின் கை இன்றைக்கு ஆசீர்வாதம் ஆகுது பாருங்களேன். அதே அதிகாரத்தில் பாருங்களேன், 45ஆம் அதிகாரத்தில் 4-5 வசனங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னார், வெற்றி போட்ட சகோதரர்களுக்கு பிரச்சனை போராட்டம் அது. யாரு நமக்கு பிரச்சனையா இருப்பாங்களோ, யார் நமக்கு குடைச்சலா இருப்பாங்களோ, யாரால நமக்கு பிரச்சனைன்னு சொல்லி விட்டு போட்டாங்களோ, தள்ளி விட்டாங்களோ, ஒதுக்குனாங்களோ, தேசத்தை விட்டே துரத்துனாங்களோ, அதே மாதிரி நீங்களும் இருந்தீங்களா?
உங்ககிட்டே கர்த்தராகிய தேவன் மற்றவர்களை கொண்டு வருகிற மாதம் இது. நீங்க விசுவாசிங்க. இது பெருமைக்கா கிடையாது, என்கிட்ட நீ வந்துட்டு அப்படி நினைக்கிறதுக்காக கிடையாது. தேவனுடைய திட்டமும் சித்தமும் உங்களை கொண்டு தாங்க நிறைவேற வேண்டும். அதற்காக தான் தேவன் இதையெல்லாம் செய்திருக்கிறார். இங்கே யோசேப்புடைய சகோதரர்கள் அங்கே வந்து யோசேப்பை காணும் பொழுது அவர்களுக்கு அடையாளம் தெரியல. ஆனா யோசேப்போ தன்னை வெளிப்படுத்துகிறார், அறிமுகப்படுத்தி கொடுக்கிறார். இதே போல நீங்க வெளிப்படுகிற காலம் வந்துருச்சு. உங்களை தேவன் அறிமுகப்படுத்துகிற காலம் வந்து விட்டது. இங்க யோசேப்பு தன் சகோதரத்தை வந்து சொல்றாங்க, இந்த 5வது வசனத்தில், நீங்க பயப்படாதீங்க, நீங்க என்ன செய்யக்கூடாது, வருத்தப்படாதீங்க, நீங்க சஞ்சலப்படாதீங்க. உங்களுக்கு ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே இங்கே அனுப்பிவிட்டார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, நீங்க வெளி தேசத்தில் வந்து இருப்பது தேவன் மற்றவர்களுக்கு உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பதற்காக தான் முன்னமே இந்த தேசங்களுக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு நன்றி சொல்லுங்க. அதற்கு நீங்க நிறைய கிரயம் செலுத்த வேண்டியிருந்துச்சு, நிறைய பாடுகள் உபத்திரவங்கள் நீங்க அனுபவிக்கிஞ்சு, போராட்டத்துக்குள்ள போக வேண்டியிருந்துச்சு. ஆனா தேவன் அதுல எல்லாவற்றிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்க மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. இந்த மாதம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பிரிந்தவர்களை சேருகிற மாதமாகவும் ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். விசுவாசிங்க. எந்த சகோதரனோ எந்த சகோதரியுடைய கணவருக்கோ இந்த வாக்குத்தத்தங்கள் தேவன் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். நிச்சயமாக இதை விசுவாசித்தீங்கன்னா நீங்க இழந்து போனது எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்பி தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen. Praise the Lord.